திண்டிவனத்தில் நேரு ஸ்ட்ரீட்டில் கோகினூர் பேக்கரியில் வந்துட்டு லட்டு வாங்கினேன். லட்டு வாங்கிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம் ஃப்ரெண்டுங்களுக்கு அப்படின்ட்டு வாங்கினேன். வாங்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த லட்டு வந்துட்டு கெட்டு போயிட்டு இருக்குது. எனக்கு வாமிட்டு மயக்கம் எல்லாம் ஏற்பட்டது. திண்டிவனம் ஜிஹெச்சுக்கு போனேன். அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெஃபர் பண்ணி ஜிப்மருக்கு அனுப்புனாங்க. அந்த லட்டு இதோ பாருங்க இப்படி இருக்கு. பேக்கரி நிர்வாகத்தை கேட்டதுக்கு தவறு நடந்து போச்சு, வேற லட்டு கொடுக்குறேன். போய் கேட்டதுக்கு அதான் சொல்றாங்க, வேற லட்டு கொடுக்குறேன், இதை விட்டுருங்க பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. இதே மாதிரி முதல்ல முதல்ல எல்லாருக்கும் நடக்குது. இப்போ எனக்குன்றது இன்னும் அது இல்லாதப்பட்டவனுக்குன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒன்று ஆயிட்டு குழந்தைக்கெல்லாம் கொடுத்தா என்ன ஆயிடும்?
இதில் ஃபுட் சேஃப்டியில் ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறீங்களா?
பண்ணியிருக்கேங்க, நான் பண்ணியிருக்கேன். நேற்று நைட்டே பண்ணிட்டேங்க. ஹாஸ்பிட்டலில் ஏ என்ட்ரி போட்டுருங்க, ரசீதும் இருக்குங்க.
ஃபுட் சேஃப்டிலேருந்து இது வரையும் வந்தாங்களா? என்ன வந்து பார்த்தாங்களா?
இல்லைங்க, ஃபோன் போட்டால் ரிங்கு போதுங்க, எடுக்கல. மெசேஜ் மட்டும் போட்டது, கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க, கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்ட்டு.
வாங்க, அதான் ஃபோன் போட்டால் இது வரையும் எடுக்கல. ஃபுட் சேஃப்டிலேருந்து
எடுக்கலைங்க. அவராண்ட நான் போயிட்டு கேட்குறேன். அவரு என்ன சொல்றாருன்னா, உள்ளார மேனேஜரும் ஓனரும் இருந்தாருங்க.
யாருக்கு?
நான் கேட்டது, இதை மாற்றி ஒன்றா கொடுக்குறேன், நீங்க எதுவும் பண்ணாதீங்க, இதை விடுங்க, தவறு நடந்து போச்சு, மழை டைமா இருக்கிறதால பூத்துருச்சு, அதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒன்றா சாப்பிட்டு காட்டட்டுமா அப்படின்றாரு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.